வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்று இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது thirumanacheri. தாம்பத்திய உறவு முழுமை பெற்று பிணக்கு தீர்ந்து ஒன்று சேர்ந்து வாழ்வதற்குரிய ஓத வேண்டிய பதிகம் thirumanacheri. எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இறைவர் அருள் வல்ல நாயகர், இறைவியார் யாயன் மொழி அம்மை. ஐம்புலன்கள் செய்யும் பாவங்களை மனம் ஒன்றி தம்பதியர் ஒற்றுமையுடன் இல்லறத்தை நல்லறமாக்கி இறையருள் கூடி நின்று இன்பமுற வாழ்த்திட திருஞான சம்பந்த பெருமான் திருக்கடை காப்புல பாவம், வினை, அல்லல், இடர் அனைத்தும் போக்கிட என்றும் இன்பம் நிலைத்திட அருளும் அற்புத திருப்பதிகம் தான் thirumanacheri. அயிலாறு திருப்பதிகம். இப்பதிகத்தை பாடவல்லார் இல்லையே பாவம் என்பார். அப்படி ஒரு அற்புதமான ஆற்றல் இந்த thirumanacheri பதிகத்துக்கு இருக்கு. அயிலாரும் அம்பு அதனால் புறம் மூன்று எய்து குயிலாரும் மென்மொழியால் ஒரு கூற்றாகி மயிலாரும் மல்கிய சோலை மணஞ்சேரி பயில்வானை நின்றார்க்கு இல்லை பாவமே. விதியானை விண்ணவர்தாம் தொழுது ஏத்திய நெதியானை நீள்சடை மேல் நிகழ்வித்தவான் மதியானை வன்பொழில் சூழ்ந்த மணஞ்சேரி பதியானை பாடவல்லால் வினை மாறுமே. எய்ப்புக்கு ஆனார் இன்பூறு தேனளித்து ஊறிய இப்பாலாயனை ஆல உரியானை வைப்பால மாடங்கள் சூழ்ந்த மணஞ்சேரி மெய்ப்பானை மேவி நின்றார் வினை வீடுடுமே. விடையானை மேலுலகு ஏழும் இப்பார் எல்லாம் உடையானை ஊழிதோறும் ஊழி உளதாய் படையானை பன்னிசை பாடும் மணஞ்சேரி அடைவானை அடைய வல்லாருக்கு இல்லையே அல்லலே. எரியார் பூங்கொன்றியோடு இளமத்தம் வெறியாரும் செஞ்சடை ஆரமலையத்தான் மறியாரும் கை உடையானை மணஞ்சேரி செறிவானை செப்ப வல்லார்க்கு இடர் சேராவே. மொழியானை முன் ஒரு நால்மறை ஆறு அங்கம் பழியாமை பன்னிசையான பகர்வானை வழியானை வானவர் ஏத்தும் மணஞ்சேரி இழியாமை ஏத்த வல்லாருக்கு எய்துமே இன்பமே. என்னானை எண்ணமர் சீர் இமையோர்கட் கண்ணானை கண் ஒரு மூன்றும் உடையானை மன்னானை மாவயில் சூழ்ந்த மணஞ்சேரி பெண்ணானை பேச நின்ற பெரியோர்களே.
எடுத்தானை எழில்முடி எட்டும் இரண்டும் தோள் கெடுத்தானை கேடு இலா செம்மை உடையானை மடுத்து ஆற வண்டு இசைப்பாடும் மணஞ்சேரி பிடித்து ஆற பேண வல்லார் பெரியோர்களே. சொல்லானை தோற்றம் கண்டானும் நெடுமாலும் கல்லானை கற்றன சொல்லித் தொழுது ஓங்க வல்லார் நல் மாதவர் ஏத்தும் மணஞ்சேரி எல்லாம் ஆரியம் பெருமான் கழல் ஏத்துமே. சற்றையும் தாம் அறிவில் சமன் சாக்கியர் சொல் தேயும் வண்ணம் ஓர் செம்மை உடையானை வற்றாத வாவிகள் சூழ்ந்த மணஞ்சேரி பற்றாக வாழ்பவர் மேல்வினை பற்றாவே. கண்ணாரும் காழியர்கோன் கருத்து அறிவித்து தன்னார் சீர் ஞான சம்பந்தன் தமிழ் மாலை மன்னாரும் மாவயல் சூழ்ந்த மணஞ்சேரி பன்னார பாட வல்லாருக்கு இல்லையே பாவமே. இந்த திருமணஞ்சேரி பதிகத்தை நம்ம தினந்தோறும் பாராயணம் பண்ணிட்டு வர குடும்ப ஒற்றுமை மேம்படும், கணவன் மனைவியோட உறவு மேம்படும். இதில் வந்து உங்களுக்கு இந்த பதிகம் வந்து கிட்டத்தட்ட 11 பதிகமாக இருக்குது. அதாவது அந்த லைன் சொல்கிறேன், அயிலாறும் அம்பு அந்த மாதிரி ஒவ்வொரு பேராகிராஃபாக இருக்குது. இது வந்து டைப் இதில் அடிக்க முடியாது. அதனால் கூடிய விரைவில் அதுக்கான முயற்சி பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு இதோட தமிழாக்கம் கண்டிப்பாக இந்த லிரிக்ஸு உங்களுக்கு போடுறேன். நன்றி, வணக்கம்.